ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தட்டைப்பயிர் குழம்பு வச்சிடலாம். 50 கிராம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி. ஃபஸ்ட்டு தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், மைவி3 வெந்தய குழம்பு பவுடர் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காயில் வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு மூணும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். சின்ன சைஸ் புளி போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போது ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு தாளித்து விட்டுறலாம். பெரிய வெங்காயம் நல்லா வணங்கட்டும். தட்டைப்பயிறு ஏற்கனவே விசில் வச்சு விட்டுட்டேன். இது வணங்கினதும் அரைச்சி வச்ச மசாலா எடுத்து இதில் உள்ளே ஊற்றிடலாம். அது கூடயே வேக வச்ச தட்டைப்பயிரும் உள்ளே ஊற்றிடலாம். ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துடலாம். காய்கறியெல்லாம் சேர்த்துன பின்ன மூடி போட்டு மறுபடியும் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி விட்ட தட்டைப்பயிறு குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.